ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை குபேர பூஜையில் இந்த குபேர குஞ்சம் வைத்து வழிபாடு செய்யுங்கள், மளமளவென செல்வம் நம் வீட்டில் குவியும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த குபேர குஞ்சம் அப்படின்னா என்ன, இதை எப்படி வைக்கணும், இதை வைத்து வழிபாடு செய்வதனால் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் வியாழக்கிழமை ஒவ்வொரு வீட்டிலும் இந்த குபேர பூஜையை நீங்கள் வழிபாடு செய்து கொண்டு வரும்போது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகள் நீங்கும், பணத்தோஷங்கள் நிவர்த்தியாகும், பணத்தடைகள் இருக்காது, நெகட்டிவ் வைப் உங்கள் வீட்டில் அறவே இருக்காது, எந்த தீய சக்திகளும் உங்கள் வீட்டை அண்டாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்படிப்பட்ட இந்த குபேர பூஜையில் இந்த குபேர குஞ்சம் வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. இத மகாலட்சுமி குஞ்சம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நம்முடைய பூஜை அறைகளில் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு பொருளும் கூட. அதனால நாளைய தினம் குபேர பூஜையில் இந்த குபேர குஞ்சத்தை வைத்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் செல்வம் பெருகி கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது தாங்க ஐதீகம். அதனால இந்த குபேர குஞ்சத்தை எப்படி நாம செய்யணும், இந்த குபேர குஞ்சம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பத்தி ஒன்னொன்னா நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். முதல்ல இந்த குபேர குஞ்சம், இதை மகாலட்சுமி குஞ்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு என்னென்ன பொருட்கள் தேவை இந்த குபேர குஞ்சம் செய்வதற்கு அப்படின்னா, ஒரு பூஜைக்குண்டான பித்தளை தட்டு, பித்தளை, வெண்கலம், வெள்ளி எதுவா வேணாலும் இருக்கலாம். ஆனா இந்த மூன்று உலோகங்களினால் ஆகப்பட்ட பொருட்கள் மட்டும்தான் நம்மளுக்கு தேவை. ஒரு பித்தளை தட்டு, நான் எல்லாராலையும் வாங்கக்கூடிய ஒரு உலோகத்தை தான் சொல்றேன். ஒரு பித்தளை தட்டு, பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்துக்கோங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா படி, இந்த குபேர படினே கடைகளில் விற்கிது. நீங்கள் நடுவில் நாமம் போட்டு இரண்டு சைடும் சங்கும் சக்கரமும் போட்டு இந்த குபேர குஞ்சப்படி அப்படின்னே கடைகளில் கிடைக்கிறது. அப்படியும் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை எங்கள் வீட்டில் பித்தளை படி மட்டும்தான் இருக்குது, அதை வச்சு நாங்கள் செய்யலாமான்னா தாராளமாக செய்து கொள்ளலாம். பித்தளை படி நம்மளுக்கு ஒன்று தேவை, அவ்வளவுதான். இதில் உங்களுக்கு நாமமும் சங்கும் சக்கரமும் உங்கள் படிகளில் இருக்குது அப்படின்னா அதற்கு நீங்கள் மஞ்சள் குங்குமம் மட்டும் வச்சா போதும். அதெல்லாம் இல்லை, வெறும் படி மட்டும்தான் பித்தளையில் ஆன படி இருக்குது, எங்களுக்கு நாமம் அந்த சங்கு சக்கரமெல்லாம் கிடையாது அப்படின்னா நீங்க அந்த நாமத்தை வந்து அந்த படியில வந்து வரைஞ்சுக்கோங்க. வச்சுட்டு சங்கும் சக்கரமும் இரண்டு பக்கமும் இருக்கிற மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சு இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் நாம ரெடி பண்ணணும். முதல்ல பூஜைக்கு உண்டான தட்டுல பச்சை அரிசியை பரப்பி வச்சுக்கோங்க. அதற்கு மேலே இந்த படியை வச்சுக்கோங்க. வச்சுட்டு 2 கைப்பிடி உங்க கையினால எவ்வளவு பிடிக்குமோ அந்த அளவுக்கு சிந்தாம 2 கைப்பிடி பச்சரிசியை முதல்ல போடுங்க அந்த படியில. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா 5 கோமதி சக்கரம் உள்ள வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் 2 கைப்பிடி வந்து பச்சரிசி போட்டுக்கோங்க. அதற்கப்புறம் சிகப்பு குண்டு மணி இருக்கும் இல்லைங்களா, அது போட்டுக்கோங்க. அதற்கப்புறம் 2 கைப்பிடி பச்சரிசி போட்டுக்கோங்க. அதற்கப்புறம் 5 தாமரை மணிகள் உள்ளர போட்டுக்கோங்க. அதற்கு மேலேயும் 2 கைப்பிடி பச்சரிசி போட்டுக்கோங்க. அதற்கு மேலே 5 ரூபாய் நாணயங்கள், உங்களால் எந்த அளவுக்கு அந்த 5 ரூபாய் நாணயம் போட முடியுமோ 5 7 அப்படிங்கிற ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வச்சுட்டு அதற்கு மேலே முழுவதும் அந்த படி நிறையிற அளவுக்கு நீங்கள் வந்து பச்சரிசியை போட்டு நிரப்பிட்டு அதற்கு மேலே வாசனை நிறைந்த பொருட்கள், பூ எது வேணாலும் வைக்கலாம். ஜவ்வாது கொஞ்சம் வச்சுக்கோங்க. கொஞ்சம் பச்சை கற்பூரம் அதற்கு மேலே வச்சுட்டு மல்லிகை பூ இல்லை உங்களுக்கு ஏதாவது வாசனை நிறைந்த பூக்கள் என்ன கிடைக்குதோ அதை வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை அப்படியே பூஜை அறையில் எடுத்து வச்சிருங்க. நீங்கள் நாளைய தினம் 6 மணிக்கு மேலே குபேர வழிபாடுகள்லாம் செய்வீங்க இல்லைங்களா, அப்போ இதையும் ரெடி பண்ணி வச்சுட்டு குபேரருடைய விக்கிரகம் இல்லைன்னா படம், லட்சுமி குபேரர் படம் இருப்பது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு. அப்படி வச்சுட்டு நெய்வேத்தியமாக நீங்கள் உங்களால் முடிந்தது, ஆனால் இனிப்பு வகைகளாக இருக்க வேண்டும். அது மாதிரி நீங்கள் வந்து ஸ்வீட்டு தான் செய்யணும். அதனால் இனிப்பு வகைகளை நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சுட்டு குபேரனுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யுங்கள். அதுக்கப்புறமாக தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி மனதார உங்க பிரார்த்தனையை வந்து கடவுள்கிட்ட முன் வச்சுக்கோங்க. எங்க வீட்டில் என்றென்றைக்கும் வறுமைகளே இருக்கக்கூடாது, செல்வம் பெருகி கொண்டே இருக்க வேண்டும், அனைத்து ஐஸ்வர்யங்களும் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு குபேரர் லட்சுமி குபேரரை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு உங்க பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். இப்படி ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்க இந்த குபேர குஞ்சம் பூஜை செய்து வர வர உங்க வீட்டில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள், வறுமைகள்லாம் நீங்கி வாழ்க்கையில அடுத்த கட்ட ஒரு முன்னேற்றத்தை வந்து ஏற்படுத்தும். இதை ரொம்ப நம்பிக்கையோட செய்யுங்க. நிறைய பணக்காரங்க இதை வந்து சூட்சமமான முறையில இந்த வழிபாட்டை வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அதனால நாமளும் செய்து நம்ம வாழ்க்கையில நாமும் முன்னேற வேண்டும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இந்த வழிபாட்டை வந்து நீங்க செய்யுங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நிஜமா நம்ம குபேரர் வழிபாடு செய்துக்கிட்டே நீங்க வர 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 பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல இல்லை அப்படிங்கிற வார்த்தையும் மறைந்து கொண்டே போய்விடும்.
எந்த பொருள் பணம் மட்டும் நான் சொல்ல வரல, பணம் தவிர்த்து தனம், தானியங்கள், எல்லாத்துக்குமே ஒரு ட்ரெஸ்ஸா இருக்கலாம், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மளிகை பொருட்கள், அரிசியிலிருந்து எதுவுமே உங்களுக்கு வந்து தீந்து போச்சு இல்லை அப்படிங்கிற வார்த்தை வந்து வராது. அந்த அளவுக்கு உங்க வீட்டில் செல்வம் அப்படிங்கிறது பெருகி கொண்டே இருக்கும். பணம் எந்நேரமும் இருந்து கொண்டே இருக்கும். இல்லை அப்படிங்கிற வார்த்தைக்கு இடமே இருக்காது. நிறைய பேர் வந்து சூட்சமமான முறையில இந்த குபேர குஞ்சம் வைத்து குபேர பூஜை செஞ்சிட்டு இருக்காங்க. நிறைய பேர் குபேர பூஜை செய்வாங்க. என்ன செய்வாங்க? நாணய அர்ச்சனை செய்து அவரை வந்து வழிபாடு செய்வோம். ஆனா இந்த குபேர குஞ்சம் வைத்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது எத்தனை பேர்த்துக்கு தெரியும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனா இதை வைத்து வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்க வாழ்க்கையில நீங்க இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார நிலையில இருந்து உங்களுக்கு ஒரு படி ரெண்டு படி மேலே தான் நீங்க உயர்ந்து கொண்டே போவீங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாலை 6 மணிக்கு மேல இப்படி இந்த குபேர குஞ்சம் இப்ப இந்த வாரம் நீங்க ரெடி பண்ணி அந்த வந்து உங்க பூஜை அறையில வச்சு வழிபாடு செஞ்சிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் வந்து அந்த இதை நீங்க ரிமூவ் பண்ணிட்டு புதுசா பச்சரிசி போட்டு இதே மாதிரியே குபேர குஞ்சம் ரெடி பண்ணி நீங்க வச்சு வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக நம்பிக்கையோட செய்யுங்க. அடிச்சு சொல்றேன், இது நிறைய பேர் வந்துட்டு பலன் அடைஞ்சிருக்காங்க. நிச்சயமாக உங்களுக்கு கை மேல பலன் தரக்கூடியது. இப்ப நான் அந்த கோமதி சக்கரம், சிகப்பு குண்டுமணி, தாமரை மணி, 5 ரூபாய் நாணயங்கள் இதெல்லாம் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த 5 பொருட்களும் உங்களுக்கு பூஜை கடைகளில் கிடைக்கக்கூடியது. உங்க வீட்டுல இந்த 5 பொருட்களும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். இல்லைன்னா வாங்கி வச்சு இதை ரெடி பண்ணி செய்யுங்க. இதற்கு ரொம்ப ஒரு பண விரயமெல்லாம் ஏற்படாது. இந்த 5 பொருட்களையுமே நீங்க 100 ரூபாயில வாங்கி கொள்ளலாம். பூஜை கடைகள்ல போய் நீங்க கேளுங்க, அங்க இருக்கும். அங்க நீங்க வாங்கி கொண்டு வந்து இந்த மாதிரி குபேர குஞ்சம் பூஜை செய்து நீங்க வழிபாடு செய்து வாழ்க்கையில் முன்னேறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.